குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்முடைய மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையோட ஜாதகத்தை எழுதுவதற்காக அருகிலே உள்ள ஜோதிடரை அணுகலாம், அவரும் எழுதி கொடுப்பார். இப்போதெல்லாம் கம்ப்யூட்டர் ஜாதகம் போடுவது சாதாரணமாகிவிட்டது. எந்த ஆப்ஸில் வேணால் எந்த வெப்சைட்டில் வேணால் போய் ஜாதகம் போட்டுக்கலாம். ஜாதகம் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி ஒரு நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. பழங்காலத்திலே கிராமங்களிலும் அல்லது சிறு நகரங்களிலே கூட ஜாதகம் எழுதுவதற்கென்று சில பேர் இருப்பார்கள். அவர்களிடம் போய் ஜாதகம் எழுதுவார்கள். அவர்கள் துல்லியமாக கணக்கிட்டு ரொம்ப அருமையாக எழுதி கொடுத்திருப்பார்கள். அப்படி ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னால் எழுதியிருந்த ஜாதகங்களை எல்லாம் கூட நான் பார்த்திருக்கிறேன். நிறைய பேருடைய ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் எழுதியுள்ள அமைப்பும் அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களும் பார்த்தால் துல்லியமாக இருக்கும். இப்போது கம்ப்யூட்டர் வந்துவிட்ட காலத்திலே அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கிறது என்று சொன்னால் ஓரளவுக்கு தான் அதை நாம் ஒற்றுக்கொள்ள முடியுமே தவிர முழுமையாக அதை நாம் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இதுக்கு உதாரணமாக தற்போது ஒரு வாரம் 10 நாளாக ஒரு ஜாதகம் என்னிடத்துல வந்தது, திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பதற்கு. அந்த ஜாதகத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த ஜாதகத்திலே லக்னத்திலே கேது இருக்கிற அப்படின்னாலே அது ஒரு தோஷம் என்கிறபடியாலே அதே மாதிரி இருக்கிற பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரன் அமையல. காரணம் என்னன்னு கேட்டால், லக்னத்தில் கேது இருக்கு, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு, அதனால இது சரியா அமையலை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப வேண்டிய ஒருத்தர் கூட அந்த ஜாதகம், அந்த பெண்ணுடைய ஜாதகம் அப்போ ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் சமீபத்தில் அந்த ஜாதகம் வந்தபோது ஒரு சந்தேகம் இருந்தது, இந்த ஜாதகம் எழுதி இருக்கிறது அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமா, போட்டு பார்க்கலாமா அப்படின்னு போட்டு பார்த்தோம். கம்ப்யூட்டரில் பல சாஃப்ட்வேர்களை போட்டு பார்த்தோம். அந்த ஜாதகத்தில் எப்படி எழுதியிருக்காங்களோ அப்படி தான் வந்திருக்கு. அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை எழுதியவர் அந்த காலத்தில் எழுதியவர் எப்படி எழுதியிருக்காருன்னு தெரியல, அவரும் அதே மாதிரி தான் எழுதியிருக்காரு. பட் அது கரெக்டாக அப்படின்னு கேட்டால் அது தப்பு. அதை நாங்கள் சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த பெண் பிறந்தது யுவ வருஷம் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி பிரகாரம் 3/12/1995 சென்னையில் பிறந்திருக்கா. சாயங்காலம் 3:40 அந்த பொண்ணு பிறந்திருக்கா.
இதுதான் அந்த பொண்ணு பிறந்தனுடைய வந்து குறிப்பு. இதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், இந்த ஜாதகத்தில் எழுதும்போது மேஷ லக்னம் மேஷராசி, லக்னத்திலே சந்திரன் கேது, அதே மாதிரி 11ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் குரு புதன், அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடத்துல சூரியன், கன்னி ராசியிலே ராகு. அதான் லக்னத்திலே சந்திரன் கேது, 6ஆம் இடத்துல கேது, 8ல சூரியன், 9ல செவ்வாய் சுக்கிரன் குரு புதன், 12 10ல யாரும் இல்லை, 11ல சனி, 12 வந்து யாரும் இல்லை, 12 வந்து லக்னத்திலே கேது போட்டிருக்காங்க. இது சரியான்னு கேட்டால் இது கம்ப்யூட்டரில் போட்டதும் தப்பு, இது ஜாதகத்தில் எழுதி கொடுத்தவர் எழுதி கொடுத்ததும் தப்பு. ஏன்னு கேட்டால் அந்த வருஷம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, அதே யுவ வருஷம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி கேது பகவான் மேஷ ராசியிலிருந்து மீனராசிக்கு வந்துட்டார். எப்பவுமே ராகு கேது ரிவர்ஷன் தான் போகும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி கேது பகவான் வந்து மேஷ ராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து விட்டார். ஆனால் இந்த பொண்ணு பிறந்து கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி, அதாவது கேது பயிற்சிக்கு அப்புறம் தான் பிறந்திருக்கார். கேது அது வரையிலும் மேஷத்தில் இருந்திருக்கார். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி மீனத்துக்கு வந்துட்டார். இப்போ ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி. ஆனால் இந்த பொண்ணு பிறந்து கார்த்திகை மாதம். அப்போ ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் தானே கார்த்திகை வரும். அப்போ கார்த்திகை மாதம் ஒரு பொண்ணு பிறந்திருந்தா அது 1ஆம் தேதி பிறந்திருந்தாலும் எத்தனாம் தேதி பிறந்திருந்தாலும் மீனத்தில் தானே கேது வரணும். ஆனால் இந்த பொண்ணு பிறந்து கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் வந்து 20 நாள் கழிச்சு தான் கேது பகவான் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துட்டார், மீனராசிக்கு வந்துட்டார். இந்த பொண்ணு பிறக்கிறதுக்கு 20 நாள் 18 நாளைக்கு முன்னாடியே மேஷ ராசியிலிருந்து அவர் மீனராசிக்கு வந்து விட்டார். அப்போ லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கேது போடணும். ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல போடணும். ஏன்னா மேஷ லக்னம் பிறந்திருக்கா. அப்படி அந்த தேதி பிரகாரம் பார்க்கும்போது கேது பகவான் வந்து மீனத்தில் போட வேண்டும், அதுதான் கரெக்டு. இப்போ இதுல எங்க தேர்தல தப்பு நடந்துன்னு கேட்டா, ஐப்பசி மாசம் 29ஆம் தேதி கேது பயிற்சி ஆயிடுது. ஆனா ஜாதகம் எழுதினவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பொண்ணு பிறந்த அந்த கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி கணக்கு பார்க்கும்போது கேது பகவான் இடம் மாறினது அந்த பஞ்சாங்கத்துல அதுக்கு அடுத்த மாசம் தான் நோட் பண்ணியிருப்பான். ஐப்பசி மாசத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஐப்பசி 29ஆம் தேதி மாறி இருந்ததுன்னு சொன்னா கேது பகவான் மாறி இருந்தா அது அந்த ஐப்பசி மாச கட்டத்திலே வராது, கார்த்திகை மாச கட்டத்தில் தான் காட்டுவேன்.
சில நேரத்தில் கார்த்திகை மாதம் கிரக பயிற்சி ஆகுதுன்னு சொன்னால் அது மார்கழி மாதம் இருக்கிற கட்டத்தில் நடுவில் தான் தெரியும். அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கார்த்திகை மாதம் குழந்தை பிறந்திருக்கா அப்படிங்கிறத ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி மாறினதை கவனிக்கல, கிரகபாதச்சாரத்தை பார்க்கல. பார்க்காமையே அந்த ஐப்பசி மாசத்துல என்ன கட்டத்தில் இருந்ததோ அந்த கட்டத்தில் இருந்தது அப்படியே காப்பி பண்ணிட்டார். சாஃப்ட்வேர்ல போட்டவங்க இது எப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. சாஃப்ட்வேர்ல போட்டவங்க வந்து ராகு கேது பயிற்சி 18 மாசத்துக்கு ஒரு தரம் தான் வரும் அப்படிங்கிறத வச்சுட்டு ஒரு தரம் வந்து என்ன டேட்டா கொடுத்தாங்களோ அந்த டேட்டா வந்து சரியா 18 நாள் கழிச்சு ஒரு இடம் இப்படி போட்டிருக்கலாம். அதனால கம்ப்யூட்டர் எழுதக்கூடிய ஜாதகங்களுக்கும் மேனுவல் எழுதக்கூடிய ஜாதகங்களையும் இந்த ஜாதகத்தில் ஏற்பட்ட தவறுடைய காரணம் என்னன்னு கேட்டால் கிரகபாதச்சாரத்தை பார்க்கவில்லை. இதனுடைய எஃபெக்ட் என்னாச்சுன்னு கேட்டால் அந்த பொண்ணு ஜாதகம் தோஷ ஜாதகம் சொல்லி எல்லா இடத்துலையும் ரிஜெக்ட் ஆகிட்டு இருந்தது. அப்போ இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து இந்த நண்பர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த பொண்ணுக்கு தோஷம் கிடையாது, மேஷ ராசியில வந்து கேது போட்டது சரியில்லை, மீனராசியில் தான் போடணும், அப்படி போட்டால் இந்த ஜாதகம் சொந்த ஜாதகமாகி போகுது, உங்கள் பையன் ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது, அதனால் நீங்கள் தைரியமாக கல்யாணம் பண்ணலாம் சொன்னோம். இப்படி ஏன் இதை சொல்றேன்னு கேட்டால், ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அது கம்ப்யூட்டரில் போட்டிருந்தாலும் சரி, மேனுவல் எழுதியிருந்தாலும் சரி, சரியான நபரிடம் கொடுத்து அதை சரியான வகையில் கணக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஜாதகம் என்பதோ ஜோதிடம் என்பதோ இந்த பொருத்தங்கள் என்பதோ சரியாக அமையும். கல்யாண பொருத்தம் பார்க்கறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால அவ்வளோ விஷயங்களையும் நம்ம துல்லியமாக பார்க்க முடியுமான்னா முடியாது, கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சில முக்கியமான விஷயங்களையாவது நம்ம பார்க்கணும். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்குன்றதையாவது கரெக்டாக பார்த்து போடணும். அதனால நான் சொல்வது மற்ற ஜோதிடர்களுடைய மனதை புண்படுத்துவதாக இருந்தால் தயவுசெய்து அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் கம்ப்யூட்டரில் போட்டவர்கள் வந்து இதை சரியாக போடாமல் இருந்தாலோ அல்லது நான் சொல்வது அவர்களுக்கு புரிந்தால் சரி, அப்படி இல்லைன்னு சொன்னாலோ அவர்கள் வந்து மனதை ஏதாவது சங்கடப்படுகிற மாதிரி இருந்தால் அதற்காகவும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உண்மையான விஷயம் என்ன என்று கேட்டால் கிரக பாதச்சாரம் என்பதை கவனிக்க வேண்டும். அதை பார்த்துட்டு தான் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் போடணுங்கிறத சரியாக போடணும். இதுதான் முக்கியமான விஷயம். இப்படி துல்லியமாக பார்த்தனாலே ஒரு பெண்ணுடைய ஜாதகம் வந்து தோஷ ஜாதகம் வந்து போய் சுத்த ஜாதகம் ஆகி அந்த பெண்ணுக்கு திருமணம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலே உங்கள் எல்லோரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஜாதகம் எழுதும்போது சரியான நபரிடம் கொடுத்து எழுத சொல்லுங்கள். அது கொஞ்சம் பணம் செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் எந்தெந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி போடணுங்கிறத கொஞ்சம் துல்லியமாக பார்த்து போடக்கூடிய ஆட்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி போட்டால் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஓரளவுக்கு உண்மையானதாகவும் நம்பிக்கை உள்ளதாகவும் இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு சிறிய நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்துவதிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர.